விருதுநகர் மாவட்டம் கோட்டையூர் பகுதியில் அரசு பள்ளியில் கூடுதல் கட்டிடம் கட்டுவதற்கு 1.5 வருடங்களுக்கு முன்பு இடம் ஒதுக்கி இதுவரை கட்டிடம் கட்டாததால் பள்ளி மாணவர்கள் பள்ளிக்கு வெளியே போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
பள்ளியில் 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை சுமார் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். மேலும் நடுநிலை பள்ளியிலிருந்து உயர்நிலை பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டு சுமார் 6 வருடங்களுக்கு மேலாகியும் கூடுதல் வகுப்பறை மற்றும் சுகாதார வளாகம், விளையாட்டு மைதானம், கணினி அறை போன்றவை இன்னும் தரம் உயர்த்தப்படாமல் காணப்படுகிறது. மேலும் பள்ளி சுற்றுச்சுவரில் ஆசிரியர்கள் கரும்பலகை அமைத்து அதில் மாணவர்களுக்கு பாடல் கற்பிக்கக்கூடிய அவல நிலை ஏற்பட்டு வருகிறது. மேலும் பல வருடங்களாக மரத்தடியில் வெயில் மழை என பாராமல் மாணவர்கள் கல்வி பயின்று வரக்கூடிய அவல நிலை ஏற்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கூடுதல் கட்டிடம் கட்ட நிலம் ஒதுக்கி 1.5 வருடங்களுக்கு மேலாகியும் இன்னும் கட்டிடம் கட்டி தரப்படாததால் இன்று பள்ளி மாணவர்கள் மற்றும் தங்கள் பெற்றோர்களுடன் பள்ளிக்கு வெளியே போராட்டத்தில் ஈடுபட்டனர். சுமார் 2 மணி நேரத்துக்கு மேலாக போராட்டமானது நடைபெற்றது. மேலும் சம்பவ இடத்திற்கு CEO Madankumar, வட்டாட்சியர் ஆண்டாள் உள்ளிட்ட அதிகாரிகள் பள்ளி மாணவர்களின் பெற்றோர்களிடம் மற்றும் ஊர் தலைவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். 2 மாதத்திற்குள் கூடுதல் கட்டிடம் கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்ததை அடுத்து மாணவர்கள் போராட்டத்தை கைவிட்டனர்.
நம்ம பள்ளிக்கூடம் தான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியில் இருக்குது. இப்போ வேற எந்த பள்ளிக்கூடமும் இடம் இல்லாமல் இல்லை, எல்லா பள்ளிக்கூடமும் எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. இடம் தான் பிரச்சனை. கொடுத்துருக்கீங்க, அனுப்பிச்சுட்ருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேற ஒன்றுமே கிடையாது.
லேண்ட் வந்துடுச்சு.
மாணவர் எண்ணிக்கை எங்களுக்கு நடுவில் யாரோ ஒருத்தர் சொன்னாங்க மாணவர் எண்ணிக்கை அப்படின்னு. மாணவர் எண்ணிக்கை எங்களுக்கு இப்போ நம்ம பள்ளிக்கூடத்தை பொறுத்த வரைக்கும் பொறுத்து கிடையாது. ஏன்னா அப்கிரேடட் ஸ்கூலு. ஸோ இது தனியாக இருக்கணும் அப்படின்றது தான் எங்களோட விருப்பமும் கூட. ஸோ மாணவர் எண்ணிக்கை.